கரூர் ஹாஸ்பிட்டல்ல வந்து 3 டேபிள் தான் வந்து இருந்துச்சு. அந்த 3 டேபிளை வச்சுட்டு எப்படி நீங்க இத்தனை பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும்? எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் நீங்க வர வச்சீங்க, எத்தனை பேர் வந்து அந்த ஒரு போஸ்ட்மார்ட்டமா பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஜய் பேச ஆரம்பிச்ச 10 நிமிஷத்துல வந்து அங்க செருப்பு வீசியிருக்காங்க. முதல்வர் வந்து கரூர் இன்சிடென்ட் நடந்த மத்த விஷயங்கள் எல்லாம் குறித்து விளக்கம் அளிச்சாரு. ஆனா இந்த ஒரு இன்சிடென்ட் பத்தி மட்டும் பேசவே இல்லையே. அதுக்கு முன்னாடி நீங்க வந்து கரூர்ல முப்பெரும் விழா நடத்துனீங்க, அப்போ வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு. ஆனா விஜய்க்கு ஏன் அந்த ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல? அந்த இடத்தை சுத்தி எந்த போலீஸுமே இல்லை. இதை நான் டிவியில பார்க்கும் போதே எனக்கு ஜிபி சொல்லும் போது அங்க 500 போலீஸா இருந்ததா சொல்றாரு. ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்தை பேசின திரு ஸ்டாலின் அவர்கள் 660 போலீசார் நாங்க வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தி இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற வளாகத்துல பிரஸ் மீட் கொடுத்த அதிமுக பொதுச் செயலர் திரு எடப்பாடி பழனிசாமி கரூர் சம்பவம் தொடர்பா பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான 5 கேள்விகளை மட்டும் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் கேள்வி, விஜய் பேச ஆரம்பிச்ச 10 நிமிஷத்துல வந்து அங்க செருப்பு வீசியிருக்காங்க. முதல்வர் வந்து கரூர் இன்சிடென்ட் நடந்த மத்த விஷயங்கள் எல்லாம் குறித்து விளக்கம் அளிச்சாரு. ஆனா இந்த ஒரு இன்சிடென்ட் பத்தி மட்டும் பேசவே இல்லையே, அது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. கரூர் சம்பவத்துல உயிரிழந்த 41 பேர்ல 10 குழந்தைங்க, 18 பெண்கள், 13 ஆண்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. விஜய் பேசின அந்த இடத்துல வந்து போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்ல, அதனால்தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க வந்து கரூர்ல முப்பெரும் விழா நடத்துனீங்க, அப்போ வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு. ஆனா விஜய்க்கு ஏன் அந்த ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிகளுக்கு ஒரு நீதியா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. மூன்றாவது கேள்வி, விஜய் பேசின அந்த இடத்தை சுத்தி எந்த போலீஸுமே இல்லை. இதை நான் டிவியில பார்க்கும் போதே எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு, மக்களுக்குமே இது வந்து தெரிஞ்சிச்சு. ஆனா 500 போலீசாரை நாங்க வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தி இருந்தோம் அப்படின்னு வந்து நீங்க எந்த விதத்துல சொல்றீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினையும் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிகப்பெரிய சந்தேகத்தையும் அவர் வந்து எழுப்பியிருக்காருங்க. அதாவது ஏடிஜிபி சொல்லும் போது அங்க 500 போலீசார் இருந்ததா சொல்றாரு. ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்தை பேசின திரு ஸ்டாலின் அவர்கள் 660 போலீசார் நாங்க வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தி இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ இவங்க ரெண்டு பேர் சொல்றதுலயுமே வந்து முரண் இருக்கு. இதுவே வந்து ஒரு பலத்த சந்தேகத்தை எழுப்புது அப்படின்ற ஒரு கேள்வியும் திரு எடப்பாடி அவர்கள் கேட்டிருக்காரு. நான்காவது கேள்வி, சாமிபுரத்துல நாங்க பொதுக்கூட்டம் நடத்த எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி நாங்க வந்து கேட்டிருந்தோம். ஆனா போலீசார் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அது காரணமா வந்து பல விஷயங்களை அவங்க வந்து சொன்னாங்க. குறிப்பா வந்து அது ரொம்ப குறுகலான சாலை, அதுல வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து இடையூறு ஏற்படும், மக்களுக்கு இடையூறு ஏற்படும், அதனால அந்த இடத்த கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதன் பிறகு வந்து இந்த எழுச்சி பயணத்தப்ப நாங்க வந்து நீதிமன்றம் போயிட்டு அந்த ஒரு இடத்த வாங்கணும், எங்களுக்கு நிராகரிச்ச அந்த இடத்த நீங்க வந்து எப்படி விஜய்க்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அப்ப ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் நீங்க வந்து கொடுத்திருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் எடப்பாடி கேட்டிருக்காருங்க. ஐந்தாவது கேள்வி, போஸ்ட்மார்ட்டம் வந்து எப்படி இவ்வளவு சீக்கிரம் பண்ணீங்க அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியை எடப்பாடி எழுப்பியிருக்காரு. ஏன்னா நைட்டோட நைட்டா நீங்க வந்து அந்த 39 பேருக்கும் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றீங்க. அன்னைக்கு நைட்டு 39 பேர் இறந்தாங்க, காலையில வந்து 2 பேர் இறந்தாங்க. ஸோ அந்த நைட்டு இறந்த 39 பேருக்கு நீங்க எப்படி வந்து அவ்வளவு சீக்கிரம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க?
கரூர் ஹாஸ்பிட்டல்ல வந்து 3 டேபிள் தான் வந்து இருந்துச்சு. அந்த 3 டேபிளை வச்சுட்டு எப்படி நீங்க இத்தனை பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்ஸ் இருக்கணும். அங்க வந்து எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் நீங்க வர வச்சீங்க, எத்தனை பேர் வந்து அந்த ஒரு போஸ்ட்மார்ட்டமா பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகும். அப்படி இருக்கும்போது நைட்டு 1:45 இந்த போஸ்ட்மார்ட்டம்கான வேலையை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்றீங்க. காலையில நான் 8 மணிக்கு போறதுக்குள்ள எல்லா பாடியும் நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்க. இவ்வளவு சீக்கிரமா எப்படி பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை எடப்பாடி அவர்கள் எழுப்பியிருக்காருங்க. இது வந்து எடப்பாடி அவர்களுடைய கேள்வி மட்டும் கிடையாது, தமிழக மக்களினுடைய கேள்வியாகவும் இருக்கு. அதனுடைய பிரதிபலிப்பா தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கெல்லாம் தமிழக அரசு பதில் சொல்லுமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும்.